ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குரூப் 2 2Aக்கான notification வெளியிருந்து 15ஆம் தேதி, சரிங்களா? ஒரு நாள் டிலே தான் வீடியோ போடுறேன், சாரி. பட் அந்த notification வந்துச்சு, சரிங்களா? அதில் எல்லாருக்கும் நிறைய கொஸ்டின் அரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. முதல் கொஸ்டின் நம்ம இதை பற்றி பேசணும்னா முதல் கொஸ்டின் வேகன்சி தான் பேசணும், சரிங்களா? சரி, அதுக்கான பதில் பின்னாடி தரேன், சரிங்களா? அடுத்தது இதோட சிலபஸ் மாற்றம், சரிங்களா? அதை பற்றி பேசுவோம். அடுத்தது மூன்றாவது, இந்த எக்ஸாமினேஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட படித்து பாஸ் பண்ண முடியுமா, அதை பற்றி பேசுவோம், சரிங்களா? இந்த மாதிரி முக்கியமான டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து அனாலிசிஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் வீடியோவாகவும் இருக்கும், சரிங்களா? இப்போ வாங்க, குரூப் 2 வந்திருக்கு, சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க, 15ஆம் தேதி அப்ளை பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு 13ஆம் தேதி ஆகஸ்டோட முடியுது, சரிங்களா? செப்டம்பர் 28. போன வருஷம் குரூப் 2ஓட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ஒரு 20 நாட்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து டேட்டோட சேர்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கு. போன வருஷம் வந்து நியர்லி ஒரு 85 நாள் கிட்ட இருந்துச்சு. இப்போ வந்து 75 நாளே இல்லை, சரிங்களா? 75 நாளே கம்மியாக தான் இருக்கு notification டேட்டுக்கும் எக்ஸாமுக்கும், சரிங்களா? அதுவே கொஞ்சம் டிராபேக் தான் இருக்கு. பட் இந்த வருஷம் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, போன வருஷம் நிறைய கண்டினியூஸாக எக்ஸாம் வந்ததானா இல்லை. நான் இந்த வருஷம் குரூப் 1 முடிஞ்சது, குரூப் 4 முடிஞ்சது, அடுத்து குரூப் 2 வந்திருக்கு. யார் ஒருத்தவங்க தெளிவான இலக்கோட கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக இதுக்கு படிக்கலாம். நீங்கள் ஃபுல் டைமாக படிக்கிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்களா இருக்கட்டும், சரிங்களா? எப்படி இருந்தாலும் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்களா இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் இதுக்கு படிக்கலாம்னா படிக்கலாம், சரிங்களா? ஏன் இதுக்கு சொல்கிறேன், வேகன்சி கம்மியாக இருக்குது, எப்படி நான் அதை நம்பி படிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், அதுக்கான விஷயமும் நான் சொல்கிறேன், சரிங்களா? டேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் நிறைய ஸ்பீடாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னொன்று, இந்த சிலபஸ் மாற்றத்தால இந்த டைம் போதுமானா கண்டிப்பாக போதும். இங்கே என்னென்ன தேவைன்றதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து என்னென்ன போஸ்ட் குரூப் 2ல வந்திருக்கு. அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதான், labour department. Junior employment officer வந்து எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங்கு, ப்ராபேஷன் ஆஃபீஸர் தெரியும், சப் ரெஜிஸ்டர் எப்பயுமே வரும்ன்றது தெரியும், ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் வரும், இப்போதான் ஒரு 2 வருஷமா வந்துட்டு இருக்கு. அடுத்தது ஏஎஸ்ஓ, TNPSCல ஏஎஸ்ஓ, அடுத்து ஃபாரஸ்டர், சரிங்களா? இதெல்லாம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 500 வேகன்சி இருந்தது. குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்லேயே 500 வேகன்சி இருந்தது, ஃபாரஸ்ட்ல 100 போஸ்ட் இருந்துச்சு, சரிங்களா? ஆனா இந்த வருஷம் 50 தான். அதான் அப்படியே 9 1:10ன்ற மாதிரி 10ல ஒரு மடங்கு ஆயிடுச்சு, சரிங்களா? அடுத்து group DA service, senior inspector cooperative societies வரும். இந்த இதுல வந்து milk production and dairy development வந்திருக்கு. அடுத்து assistant inspector local fund audit, ஒரே ஒரு போஸ்ட் தான் வந்திருக்கு. எப்பயுமே நிறைய போஸ்ட் வர டிபார்ட்மெண்ட் தான். ஆடிட் இன்ஸ்பெக்டர் ஹிந்து ரிலீஜியஸ் டிபார்ட்மெண்ட்ல 11 வந்திருக்கு. அடுத்தது சூப்பர்வைசர் ஜூனியர் சூப்பர்டென்ட், இது வந்து நம்ம மண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் உள்ள சூப்பர்வைசர், அது போஸ்ட் ஒன்று வந்திருக்கு. அசிஸ்டன்ட் கிரேடு வந்து 4 போஸ்ட் வந்திருக்கு. இது வந்து கார்பரேஷன், சரிங்களா? கார்பரேஷனா பிஎஸ்சி பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அந்த மாதிரி. அடுத்து அசிஸ்டன்ட் கமர்ஷியல் டேக்ஸ் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 13 போஸ்ட் வந்திருக்கு, சரிங்களா? அடுத்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர்லி வந்து ஒரு 50 போஸ்ட்டு மேலே தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே வரல, சரிங்களா? 50 போஸ்ட்டுக்குள்ளே தான் வந்திருக்கு. அடுத்து அசிஸ்டன்ட் வந்து சிவில் சப்ளைஸ் அண்ட் கன்சியூமர் வந்து 12, assistant animal husbandry 43, assistant industry and commerce வந்து 18, அசிஸ்டன்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல 41, அசிஸ்டன்ட் மெடிக்கல் ரூரல் ஹெல்த்தில் வந்து 74. இதெல்லாம் 400 போஸ்ட் 300 போஸ்ட் வர டிபார்ட்மெண்ட் 74 தான் வந்திருக்கு. அசிஸ்டன்ட் டிரான்ஸ்போர்ட் 13, நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ் 13. அடுத்து அசிஸ்டன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் 7 தான் வந்திருக்கு. அசிஸ்டன்ட் பப்ளிக் ஹெல்த் வந்து 28 வந்திருக்கு. அசிஸ்டன்ட் ஃபிஷரிஸ் வந்து 1 வந்திருக்கு. அசிஸ்டன்ட் லேபர் டிபார்ட்மெண்ட் 33 வந்திருக்கு. ஹைவேஸ்ல வந்து 4 வந்திருக்கு. பேக்வர்ட் கிளாஸ் வந்து 6 வந்திருக்கு. Children welfare and special service வந்து 3 வந்திருக்கு. Urban and land ceiling department வந்து 2 வந்திருக்கு. நேஷனல் கேடட் என்சிசியில் வந்து 12 வந்திருக்கு. ஸ்கூல் எஜுகேஷன் 109, போன தடவை 171 வந்தது. Stationery and printing 7, prison and correction சர்வீஸ்ல வந்து 16, செரிகல்ச்சர்ல 2, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 3 எப்பயுமே, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4உம் கிரேட் 3யும் தனி எக்ஸாமாக வச்சு ஹிந்துவிசம் வைணவிசம் சைவசம் சொல்லிட்டு அது தனி பேப்பராக இருக்கும். போன வருஷத்துலேருந்து, அதாவது போன குரூப் 4ல இருந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4 வந்தது. இந்த வருஷமும் கிரேட் 3 வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அதுவும் வந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் தனியாக படிச்சுட்டு இருந்தீங்க. ஏன்னா இதெல்லாம் நாங்களாம் தனியாக படிச்சுட்டோம், கஷ்டப்பட்டு விழுந்து வந்து அதுக்கு ஒரு 2 பேப்பர் வச்சு 2 புக்கை வச்சுட்டு அது ஒரு தனியாக மதியம் வந்து எக்ஸாம் எழுதிட்டு படிச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து இதுலேயே சேர்த்துட்டாங்க. இது நல்ல விதமாக இருக்கு. ஒரு சில டைம் வந்து அது தனியாக வச்சிருந்தா அது ஒரு தனி ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்குமோ அப்படின்ற இது இருக்கு. எப்பயுமே ஒரு இது வந்தா 50-50 பேலன்ஸாக தான் நம்ம யோசிக்க தோணும். அந்த மாதிரி பார்த்தா இது நல்ல விதமாகவும் இருக்கு. சரி, ஓகே, இது குரூப் ஏல தான் வந்திருக்கு, ஒன்றும் டிஸ்கிரிப்டிவ் டைப்ல வரல. சரி, ஓகே தான், ஏன்னா லெவல் 10 தான்றனால அதுல வந்திருக்கு. ஓகே, அடுத்து வந்து எலெக்ஷன் கமிஷன்ல 6, யாராவது எலெக்ஷன் கமிஷன்ல ஒர்க் பண்ணணும் பெருமையாக சொல்லணும்னா அது போகலாம். அடுத்து வந்து பப்ளிக் சர்வீஸ்ல இது TNPSCல வந்து 8, அடுத்து செக்ரட்டரியேட்ல வந்து 2, அடுத்து லோவர் டிவிஷன் கிளர்க் வந்து செக்ரட்டரியேட்ல 2, மொத்தம் 595. போன தடவை 1900, அதாவது 1800 மேலே இருந்துச்சு நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போது. இப்போ வந்து 595, 1:3 குறைஞ்சிருச்சு. சரி, இப்போ வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? 1:50, சரி 1:10. முன்னாடி குரூப் 1 1:50 இருந்தது, இப்போ 1:10. சரிங்களா? அப்படின்னா என்னன்னா அது ஒரு 50 ப்ளஸ் வந்து இது ஒரு 595. சரிங்களா? ஆவரேஜாக வந்து ஒரு 645 போஸ்ட். 645 போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் எடுப்பாங்கன்னா 6450 எடுப்பாங்க. சரிங்களா? 6450. சரி, இப்போ நம்ம வேகன்சிக்கு வரோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து வேகன்சிக்கு வருவோம். ஒரு நிமிஷம் இருங்க.
சரிங்களா? வேகன்சி கம்மி கம்மின்றதுனால நேற்று TNPSC ஒரு செய்தி வெளியிட்டு இருக்காங்க. என்னன்னா, சார் பதிவாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், வனவர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கான 645 காலி பணியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2 குரூப் 2 வந்து அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? நல்லா சொல்லிருக்காங்க. தொடர்ச்சியாக 13வது முறையாக தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்ட தேதியில் தேர்வுக்கான அறிவிக்கை தேர்வாணையத்தில் தவறாக வெளியிடப்பட்டது. ஓகே, கரெக்ட் தான். அவங்க சொன்ன டைமுக்கு கரெக்டாக NOTIFICATION வெளியிட்டாங்க. தேர்வுக்கு நலன் கருதி ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் முதன்மை தேர்வு திட்டமும் மாற்றியுள்ளது. அது கரெக்ட், ஓகே. இப்ப என்ன சொன்னாங்கன்னா, 2018 முதல் 2025 வரை உள்ள 8 ஆண்டுகளில் முதன்முறையாக தொடர்ச்சியாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் 2024 மற்றும் 25 முதன்முறை அந்த 8 வருஷத்துல நல்லா நினைச்சுக்கோங்க. ஐயோ 8 வருஷமா தொடர்ச்சியா வரல, இந்த 2 வருஷமா தொடர்ச்சியா வந்து குரூப் 2 வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ஒன்றும் பெரிய இது இல்லை. இதனால இப்ப என்னன்னா வேகன்சி வந்து குறையுமான்னா குறையாது. ஏன்னா இந்த 2 வருஷம் தான் கான்சிக்யூட்டிவ் தொடர்ச்சி வந்திருக்கு. ஓகே, இல்லைன்னு சொல்லலாம். 2025ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2 645 காலி பணிகள் நிரப்பதற்கு அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு அறிவிக்கையில் வெளியிடப்பட்ட காலி பணிகளின் எண்ணிக்கை தோராயமாகும். மேலும் அரசு துறை நிறுவனங்கள் அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, மேலும் அதிகரிக்கப்படும். சரிங்களா? அப்படின்னா வேகன்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபைனல் கிடையாது. அடண்டம் ABCDன்னு கவுன்சிலிங் வரைக்கும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இப்ப 645 இருக்கிறது, 645 இருக்கிறது சொல்ல முடியாது, 5000 போஸ்டா கூட மாறலாம். சரிங்களா? இது ரொம்ப அதிகமாக தான் சொல்றேன், இருந்தாலும் சொல்றேன். ஏன்னா ரிட்டையர்மெண்ட் இந்த வருஷம் அதிகம். இவங்க என்ன எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வாங்கியிருக்க மாட்டாங்க. இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு போன மார்ச்ல இந்த மார்ச்ல இருந்து இவ்வளவுதான் இப்போதைக்கு வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் இன்னும் நிறைய வாங்குறது சான்ஸ் இருக்கு. ஸோ வந்து குறைஞ்சது ஒரு 2000 போஸ்ட் வரும். சரிங்களா? குறைஞ்சது ஒரு 1500ல இருந்து 2000 போஸ்ட் கன்ஃபார்மா வரும்ன்றது என்னோட கெஸ்ஸிங். ஓகேங்களா? அப்படி இல்லை 1500 அதான் வரும். சரிங்களா? இன்னும் ஒரு 1000 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்கு. இன்னொன்னு 2026ல எலெக்ஷன் இருக்கு. சரிங்களா? 2026ல எலெக்ஷன் இருக்கு. சப்போஸ் ஒருவேளை வேகன்சி அதுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்களா என்ன ஒன்றும் புரியல. பட் எலெக்ஷன் வந்து மேல வந்ததுனால 2025ல வந்து, அதாவது 2025ல இப்போ NOTIFICATION போட்டது 26 வரும்போது வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மாறுறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா 2026 எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கே நல்லா தெரியும். சிஎம் எலெக்ஷன் வந்து நம்ம தமிழ்நாட்டுல முதலமைச்சர் எலெக்ஷனும் வருது. சரிங்களா? நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருது. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல 2026க்கு இப்பயே வந்து வேகன்சி காட்டிட்டாங்கன்னா எல்லாம் ஒரு இது இருக்கும், அப்ப வந்து ஹைப் கொடுக்க முடியாது. அதனால இப்ப வேகன்சி கம்மியா காட்டிட்டு அப்ப வந்து உங்களுக்கு வேகன்சி அதிகப்படுத்தணும். அதாவது இப்ப செப்டம்பர்ல முடியுதுங்களா? செப்டம்பர்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 மாசம் இல்ல 3 மாசம் வச்சுக்கோங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர். சரிங்களா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர். டிசம்பர்லயோ இல்ல ஜனவரியிலயோ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் வெளியிட்டு மெயின்ஸ் எக்ஸாம் வந்து எப்போ சொல்லுவாங்கன்னா மார்ச் இல்லை ஏப்ரல்ல சொல்லுவாங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் இப்போ வெளியிட்டனால இதனால எலெக்ஷன்ல எதாவது இம்பாக்ட், அந்த எலெக்ஷனுக்கு இதுக்கும் பிரச்சனை வருமானா வராது. ஸோ ஜனவரியிலையோ டிசம்பர்ல ரிசல்ட் வெளியிட்டு உங்களுக்கு மார்ச் இல்லை ஏப்ரல்ல வந்து எக்ஸாம் வைப்பாங்க. அப்படி இல்லை முன்னாடியே எக்ஸாம் வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பிப்ரவரி மார்ச்ல கூட வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஃபைனல் ரிசல்ட் வந்து எலெக்ஷன் முன்னாடி வெளியேறதுக்கும் சான்ஸ் இருக்கு. எப்பயுமே இதான் நடக்கும். ஏப்ரல்ல ஃபைனல் ரிசல்ட் வர மாதிரி கூட பண்ணுவோம். ஏப்ரல்ல ஃபைனலா கவுன்சிலிங் வைக்கிற மாதிரி கூட பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல இம்பாக்ட் இருக்கும். அப்படின்ற பட்சத்துல இவ்வளவு வேகன்சி தான் இவங்க காட்டுவாங்கன்னா கண்டிப்பா காட்ட மாட்டாங்க. வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அது அந்த டைம்ல அது பேசும் பொருளா இருக்கணும். இந்த இப்பயே பேசும் பொருளா ஆயிடுச்சுன்னா எலெக்ஷன் டைம்ல வந்து அவங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்காது. சரிங்களா? எப்பயுமே எந்த கட்சியா இருந்தாலும் அது பண்றதுதான், லாஜிக் தான். அதனாலதான் அவங்க குறைச்சி காட்டி அடுத்து ஒரு 1500 போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், 2000 போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல நீங்க நம்பி தைரியமா படிக்கலாம். ஸோ வேகன்சியை பத்தி நீங்க கவலைப்படனா கவலைப்பட தேவையில்லை. இன்னொன்னு நான் என்ன சொல்றேன்னா, எத்தனை போஸ்ட் இருந்தா என்ன, உனக்கு தேவை ஒரு போஸ்ட். அது இருக்கா? இருக்கு, அவ்வளவுதான். நீ அதை நம்பி படி. சரிங்களா? அதை நம்பி நீ படி. எக்ஸாம்ல நிறைய குளறுபடிகள் நடக்குதுன்னா அது வேற விஷயம். சரிங்களா? நம்ம படிக்காம கோட்டை விடக்கூடாது இல்லையா? நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நம்ம படிச்சுதான் ஆகணும். இதுல இருந்து குவைட் பண்ணி போறதும் போறதும் உங்களோட விருப்பம், அதை நான் தடுக்க மாட்டேன். ஆனா நீ படிக்கலாமா படிக்க வேணாமன்றதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்ட, இந்த ஒரு வருஷமும் கஷ்டப்படலாம். அதை இந்த ஒரு வருஷம் இந்த 2025 வரைக்கும் நீ தாராளமா கஷ்டப்படலாம். அதுக்கப்புறம் நீ வேலை தேடுறதா இருந்தாலும் சரி, எப்படி போறதா இருந்தாலும் அது அந்தந்த மாணவர்களோட மனநிலையை பொறுத்து இருக்கு, சூழ்நிலையை பொறுத்து இருக்கு, குடும்ப சூழ்நிலை பொறுத்து இருக்கு. இப்ப நீ நல்லா படிச்சு எக்ஸாம் எழுதிட்டு கிளியர் ஆனா கூட நீங்க வேலைக்கு போயிட்டு திரும்ப அடுத்த வருஷம் கண்டினியூ பண்ணலாம், தப்பே இல்லை. ஏன்னா இது ஒரு எக்ஸாம் தான், வாய்ப்பு நமக்கா வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அது இந்த வருஷம் தள்ளி போகுது, அடுத்த வருஷம் வரதான் செய்யும். நானே வந்து நானுன்னு இல்லை, ஒரு சில பேர் பண்ண மிஸ்டேக் என்ன, நடுவில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கேப் விட்டுறாங்க, திரும்ப வராங்க, 10 வருஷம் கேப் விட்டாலும் நான் மெசேஜ்ல பாக்குறேன். சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அப்பெல்லாம் நம்ம படிச்சோன்னா நமக்கான வருஷம் போயிடுது. நீங்க அதனால கவலைப்படுங்க. எவ்வளவு பிரச்சனை TNPSC நடக்கதான் செய்யும், ஊழல் நடக்குதுன்றாங்க, ஏதாவது நடக்கதான் செய்யும். அது நம்ம என்னதான் பண்றதுன்னு எனக்கு புரியல, அது நடந்துட்டு தான் இருக்கு. அப்படின்ற பட்ச வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட தேவையில்ல, தாராளமா படிக்கலாம். சரி, அப்ப வேகன்சியை பொறுத்து நீங்க தைரியமா படிக்கலான்றது என்னோட ஒப்பீனியன். சரிங்களா? அதை நீங்க படிங்க. எப்ப வேணா என்ன வேணா மாறும். அடண்டம் போட்டு முனிசிபல் கமிஷனர் 10 போஸ்ட், சரிங்களா? முனிசிபல் கமிஷன் 10 போஸ்ட் 20 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகலாம், சப் ரெஜிஸ்டர் 20 போஸ்ட் இன்க்ரீஸ் ஆகலாம், எது வேணா நடக்கும். வேகன்சி வந்து குறைக்கிறதுக்கும் சான்ஸ் இருந்தது. ஏன்னா சினி இன்ஸ்பெக்டர் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து கொஞ்சம் வேகன்சி குறைச்சாங்க. ஸ்கூல் எஜுகேஷன்ல ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரே ஒரு வேகன்சி குறைச்சாங்க. இந்த மாதிரி ஒரு சில வேகன்சி குறைக்க சான்ஸ் இருந்தாலும் நிறைய வேகன்சி ஏத்துறதுக்கு சான்ஸ் ரொம்பவே இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க வேகன்சி பொறுத்த வரைக்கும் நல்லா படிக்கலாம். அடுத்து நாம பேச போறது சிலபஸ். சரிங்களா? சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க? சிலபஸ்ல வந்து முன்னாடி வந்து குரூப் 2 மெயின்ஸ்ல வந்து மாற்றங்கள் இருக்கான்னா மாற்றங்கள் வந்து கம்மி தான். சரிங்களா? அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் தெளிவாக கொடுத்துட்டாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து குரூப் 2 ஏல வந்து சிலபஸ்ல வந்து ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் லாங்குவேஜ், அதாவது இங்கிலீஷ் வந்து தூக்கிட்டாங்க. ஏன்னா போன தடவை நடந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா தமிழ் வந்து கடினமாகவும் ஆங்கிலம் வந்து எளிதாக இருந்ததை சொல்லி இன்க்ளூடிங் நானு, நடராஜன் சாரு, இன்னும் நிறைய பேர், நிறைய இன்ஸ்டியூட், நிறைய பசங்க பேசியிருந்தாங்க. இது தப்பு, ஏன் இப்படி நீங்க லாங்குவேஜ் இப்படி வந்து கேக்குறீங்க, ஏன் இப்படி வந்து கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டா தூக்கிட்டாங்க. தப்பு இல்லையே. இப்போ வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் பிளஸ் வந்து ஆப்டிடியூடு இருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல எந்த தப்பும் கிடையாது. ஈக்குவாலிட்டி வந்துருச்சு. இப்போ ஜென்ரல் ஸ்டடிஸ்ல அவங்க வந்து வேற கொஸ்டின், உங்களுக்கு வேற, அந்த மீடியத்து வேற கொஸ்டின், இந்த மீடியத்து வேற கொஸ்டின் எடுக்கவே முடியாது. சேம் கொஸ்டின் தான் இருக்க போகுது. 150 கொஸ்டின் பிளஸ் 50 கொஸ்டின் குரூப் 2 வந்து சரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்டாங்க. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பர். சரிங்களா? ப்ரிலிமினரியில வந்து லாங்குவேஜ் பேப்பர் வச்சிருக்காங்க. அதுல வந்து டஃபா, அதாவது டஃபா மீன்ஸ் மாத்தி குழப்பம் இல்லாம கொஸ்டின் கேட்டா போதும். இப்ப நடந்த குரூப் 4 மாதிரி தமிழ்ல ரொம்ப 70 வருஷத்துக்கு முந்தைய கொஸ்டின் பேப்பர் போயிட்டு இங்கிலீஷ்ல ஈஸியா இருக்கிற மாதிரிலாம் வைக்காம தயவு செஞ்சு இதுல ஈக்குவாலிட்டியா பார்த்து எடுத்துட்டீங்கன்னா போதும். ப்ரிலிமினரில திரும்ப சொதப்பிட்டீங்கன்னா மெயின்ஸ்ல நீங்க கொண்டு வந்ததுக்கான அர்த்தமே கிடையாது. கரெக்டா? ப்ரிலிமினரியில போயிட்டு இங்கிலீஷ் ஈஸி தமிழ் கஷ்டம்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க மெயின்ஸ்ல லாங்குவேஜ் பேப்பர் தூக்குனதுக்கான அர்த்தமே கிடையவே கிடையாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க லாங்குவேஜ் தமிழ் மட்டும் தான் வச்சிருந்தீங்க. எல்லா மாணவர்களும் கோரிக்கை வச்சாங்க, தமிழும் பிளஸ் இங்கிலீஷும் வேணும், இங்கிலீஷ் மாணவர் இங்கிலீஷ் படிச்சவங்களும் வரணும் அப்படின்னு வச்சாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் குரூப் 4 குரூப் 2ல வந்து ஒன்லி தமிழ்னாங்க. வேணாம், இங்கிலீஷ் படிக்கிறவங்க வேணும்னு சொல்லி தமிழ் படித்த மாணவர்களுக்கும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல நீங்க ஈக்குவாலிட்டியா கேளுங்க. ப்ரிலிமினரியில ஈக்குவலா செலக்ட் பண்ணுங்க மெயின்ஸுக்கு. சரிங்களா? ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்னா கொடுங்க, கஷ்டத்தை ஒன்னா கொடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்து நீங்க ப்ரிலிமினரியில மெயின்ஸ் கொண்டு போங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா நீங்க மெயின்ஸ்ல லாங்குவேஜ் பேப்பர் தூக்குனது குரூப் 2 ஏல வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுதான். சரிங்களா? ஸோ வந்து ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ். சரிங்களா? இது ப்ரிலிமினரி. மெயின்ஸ்ல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி தான். டிஸ்கிரிப்டிவ்ல பார்த்தீங்கன்னா எப்பயும் போல ஜென்ரல் ஸ்டடீஸு 300 மார்க்கு. இங்க வந்து குரூப் 2 ஏல வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் 150 கொஸ்டின், ஆப்டிடியூடு அதாவது ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீசனிங் வந்து 50 கொஸ்டின், மொத்தம் 200 கொஸ்டின். ஓகே, சூப்பர், பர்ஃபெக்டா இருக்கு. அதுவும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். சரிங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் முக்கியமான எக்ஸாம்ல. சரிங்களா? எப்பவுமே மெயினான எக்ஸாம்ல இது வரைக்கும் மாற்றம் கொண்டு வரல. இப்ப கம்ப்யூட்டர் பேஸ்டு அப்ஜெக்டிவ் கொஸ்டின் வந்திருக்கு. இதுலயே நீங்க தயவு செஞ்சு சொதப்பிடாதீங்க. TNPSC நான் இப்போ வைக்கிற ரிக்வெஸ்ட் இதுதான். உங்களோட முக்கியமான எக்ஸாம்ல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா இருக்குது. அப்படின்ற பட்சத்துல நீங்க கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல வந்து சொதப்பிடாதீங்க. சொதப்பினீங்கன்னா மாணவரோட வாழ்க்கை வீணாயிடும். அதையும் நான் ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். சிலபஸ் இப்போ வேகன்சி சொல்லிட்டோம், சிலபஸ் சொல்லிட்டோம். சரிங்களா? சிலபஸ் எப்படி படிக்கணும்? சரிங்களா? இது வரைக்கும் வந்து தமிழை வந்து உழுந்து உழுந்து படிப்போம். 6வதுல இருந்து 12வது வரைக்கும் எல்லா புக்ஸையும் உழுந்து உழுந்து படிப்போம். என்ன லைன் பை லைனா படிச்சு நம்ம வந்து எழுதிட்டு இருந்தோம். சரிங்களா? அதான் உண்மை.
அதுல எந்த இதுவும் இல்லை. ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிலபஸ்ல வந்து நீங்க படித்து புரிந்ததுல இருந்து ஆன்சர் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் பேஸ்டு சிலபஸ் தான். சரிங்களா? இதுல பயிற்சி எடுத்தா மட்டும்தான் முடியும். சும்மா கண்ணால பார்த்து அப்படியே ஆன்சர் பண்ண முடியும்னா முடியாது. இது மேக்ஸ் மாதிரி தான். இதுல வந்து பயிற்சி எடுத்தா மட்டும்தான் முடியும். ஏன்னா இப்ப வந்த குரூப் 4லயே உங்களுக்கு நல்லா தெரியும், பயிற்சி எடுத்தவங்களால மட்டும்தான் பண்ண முடிஞ்சது. சரிங்களா? ஆல்ரெடி நிறைய பயிற்சி எடுத்தவங்களுக்கும் அதுதான் முடிஞ்சுது. யாராலையும் மனப்பாடம் பண்ணவங்களால முடிஞ்சதுனால முடியல. அதுல ஒரு சில கான்ட்ரவர்சி கொஸ்டின் அந்த 7 வருஷத்துக்கு முந்தைய புக்ல கேட்டதெல்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கு. பிளஸ் வந்து ஸ்கூல் புக்கு மட்டும் படிக்கணுமானா இப்ப ஸ்கூல் புக்கு மட்டும் இல்ல, 50-50 school book plus out source book. அது என்னென்ன புக்குன்றதை நான் தனியா வீடியோல சொல்லிடுறேன். சரிங்களா? அந்த வீடியோ அந்த புக்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும். சரிங்களா? ஸ்கூல் புக்ஸ் பிளஸ் வந்து அவுட் சோர்ஸ், வெளியில இருந்து புத்தகம். சரிங்களா? அந்த வெளியில இருந்து புத்தகம் வந்து என்னென்ன படிக்கின்றதை அடுத்த வீடியோல கொடுக்குறேன். இன்னைக்கே கொடுத்துறேன். நீங்க இன்னைக்கே இவ்வளவு நாள் 2 நாள் போனா கூட பரவாயில்ல, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ வாங்க, பொது தமிழ்ல சிலபஸ்ல பாருங்க. எழுத்து பிரித்து எழுதல், சேர்த்து எழுதல், சந்திப்பிழை. சரிங்களா? லகர நகர ரகர வேறுபாடு, நகர நகர ரகர நகர வேறுபாடு, இன எழுத்துக்கள் அறிதல், சுற்றெழுத்துக்கள். சரிங்களா? இதெல்லாம் பயிற்சி தான், நீங்க மனப்பாடம் பண்ணுன்றது இல்லை. அடுத்தது வேர்ச்சொல், வேர்ச்சொல்ல அறிதல். சரிங்களா? வேர்ச்சொல்னாலே என்னன்னு தெரியணும். ஏவல் வினையா தான் இருக்கும், ஏவலா தான் இருக்கும். சரிங்களா? அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வேர்ச்சொல்ல இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளர் என பெயர், பெயரெச்சம் வகை அறிதல். சரிங்களா? அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். சரிங்களா? இரண்டு வினைச்சொற்களும் வேறுபாடு அறிதல். இதெல்லாம் நீங்க வந்து புக்ஸ் எடுத்து படிக்கணுமானா, அதை மனப்பாடம் பண்ணணுமானா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம தேடி பிடிச்சி பார்க்கணும். சரிங்களா? கண்ணால் பார்த்தா போதும். நம்ம ஒரு சில பேசிக் கான்செப்ட், பேசிக் அடிப்படை அறிவு இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து பார்த்தாலே போதும், நமக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து சொல்லகராதி. சரிங்களா? சொல்லகராதி, ஓர் எழுத்து ஒரு மொழி, சொற்களை சீர் செய்தல், அகரவரிசைப்படி, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் புரிதல் அறிதல், இதெல்லாம் வந்து பயிற்சி தான். அடுத்து கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதல். அவங்களே சொல்லுவாங்க, பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு, பயிலுதல் எழுதுதல் சிறப்பு, பயிலுதல் எழுதுதல் ஆப்ஷன்ல பயிலுதல் சிறப்பு. சரிங்களா? வானில் டேஷ் தோன்றினால் மழை பொழியும், முகில் கம நட்சத்திரம், முகில்னா மேகம், அதான் வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும். இந்த மாதிரி அவங்களே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதையும் நீங்க பாத்துக்கோங்க. இதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து மருவு கொடுத்துருக்காங்க, மருவு இம்பார்ட்டண்டா கொடுத்துருக்காங்க. அடுத்து பேச்சு வழக்கு தொடர்புல பிழை திருத்தம் பண்ண சொல்லுங்க. நேற்று மழை பெஞ்சது, நேற்று மழை பெய்தது, அவங்களே எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எல்லாம் பயிற்சி. சரிங்களா? இதெல்லாம் வந்து பயிற்சி தான். இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிலாம் எழுத முடியுமானா மனப்பாடம் பண்ணலாம் எழுத முடியாது. அடுத்து எழுதும் திறன். இவங்க இத்தனை கொஸ்டின் இத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்காங்களா, அதுபடி கண்டிப்பா கேட்கணும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அதுல சொதப்புறாங்க. சரிங்களா? எழுதும் திறன்ல 15 கொஸ்டினா அதுல 16 கேட்கறாங்க, 20 கேட்கறாங்க, இல்ல 10 கொஸ்டின் கேட்கறாங்க. அந்த மாதிரி மாற்றம் இல்லாம சொல்லகராதி 15 கேள்வி 15 கேள்வி கரெக்டா இருக்கணும்.
இலக்கணம் 25 கேள்வி, 25 கேள்வி அப்படியே கரெக்டா இருக்கணும். சரிங்களா? அடுத்து எழுதும் திறன்ல வந்து அதான் ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை செயற்பாட்டு வினை, தன்வினை பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் இதழ், இதெல்லாம் வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அக்ரிணை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அம்மா வந்தால் மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன. பால் மரபு, ஆண்பால் அவன் வந்தான். சரிங்களா? சரி பண்ணும். பெண்பால் அவள் வந்து சொல்லக்கூட அவள் வந்தாள். சரிங்களா? இந்த மாதிரி சரி பண்றதெல்லாம். அடுத்து ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஈஸியானதாங்க. இந்த சிலபஸ் வந்து இந்த 75 நாள் போதும். நீங்க எப்படி படிக்கணும்ன்றது இன்னொன்னு சொல்றேன். இந்த சிலபஸ் படி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎஸ் தாங்க படிக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸை ஃபுல் கான்சென்ட் பண்ணிட்டு ப்ளஸ் வந்து ஒரு 2 to 4 hours, 2 to 4 hours வந்து நீங்க தமிழ் படித்தால் போதும். தமிழை ஃபுல்லா படிக்கணுமான அவசியமே இல்லை. 2 to 4 hours படிக்கணும். ஆனா அந்த 2 to 4 hours முழுசா இல்லை 5 ஹவர்ஸ் போதும். 7 ஹவர்ஸ் ஜிஎஸ்க்கும் 5 ஹவர்ஸ் தமிழுக்கும் கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்க வந்து ப்ரிலிம் கம் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா ஜிஎஸ்ல வந்து ஆப்டிடியூட் தனியாகவும் வரும், அது தனி, அது டெய்லி 1 ஹவர் கூட ஒதுக்கிக்கலாம். ஏன்னா அதில் உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம்ல 50 கொஸ்டின் குரூப் 2 ஏல இருக்கு. அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து 20% கொஸ்டின் அதுல இருந்தா வரப்போகுது. அப்படின்ற பட்சத்துல நீங்க இப்பயிலேருந்து ஆப்டிடியூட்க்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். சரிங்களா? கடைசியா போயிட்டு மெயின்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்பயிலேருந்து ப்ரிப்பேர் ஆனதான் கரெக்டா இருக்கும். அடுத்து கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. இப்போ கலைச்சொற்கள் தான் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருந்தது. எங்க தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில வெப்சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்த வெப்சைட்ல இருந்து கேட்டது எப்படிதான் படிக்கிறதுன்னு தெரியல. அதே வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன்கள் 15 கொஸ்டின், கட்டுரை, அரசு சார்ந்த செய்திகள், உவமை தொடர் பொருளறிதல், மரபு தொடர் பொருளறிதல், பழமொழி பொருளறிதல், இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஈஸி தான். சரிங்களா? இதெல்லாம் நிறைய இருக்கும். என்ன ஒரு ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா இருக்கும். அதெல்லாம் நம்ம அப்படியே பேசிக்கா புரிஞ்சுட்டா அப்படியே ஒரு தடவை ரீட் அவுட் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு நாலேஜ் புரியும். பழமொழியெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த டைம் நீங்க படிக்காததா இருந்தா கூட அந்த டைம்ல ஆன்சர் பண்ண முடியும். டென்ஷன் ஆகக்கூடாது. முதல்ல எக்ஸாம் சென்டர்ல வந்து டென்ஷன் ஆகாம கூலா மனதை ஒருநிலைப்படுத்தி எழுதிங்கன்னா கிளியர் பண்ணிடலாம். அடுத்து இலக்கியம் தமிழருக்கு 10ஆம் ஸ்டாண்டர்ட் 10ஆம் வகுப்பு தரனே சொல்லிடுவாங்க. சரிங்களா? அலகு 7க்கான பாடத்திட்டம் 10ஆம் பரவிலானது தான். சரிங்களா? அப்போ அப் டு 10th வரைக்கும் தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் நம்ம ஆல்ரெடி நிறைய படிச்சிருப்போம். ரெகுலரா படிக்கணும் தெரியும், நிறைய படிச்சிருப்போம். அதை நாம வந்து படிச்சா போதும். எல்லா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப எளிதானதான். சரிங்களா? 15 கொஸ்டின் தான் நீங்க மனப்பாடம் பண்ணி ரொம்ப நிறைய டீட்டெயில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். அதை நீங்க நார்மலா படிச்சுட்டு மற்றதுக்கெல்லாம் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்தாலே போதும். சரிங்களா? நம்ம போடுற வெப்சைட்ல, நம்மளோட யூடியூப்ல போடுற வீடியோ எல்லாம் பாருங்க. நம்ம பயிற்சி வீடியோவா இனிமேல் போடுறோம். தமிழ் ப்ரிலிமினரி கிளியர் பண்ற அளவுக்கு போடுறோம். சரிங்களா? கண்டிப்பா கிளியர் பண்ணும் அப்படின்ற அளவுக்கு போடுறோம். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து எப்பயும் போலதான் இருக்கு. ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸியாக கேட்டு தமிழ் கஷ்டமா கேட்டாதீங்கப்பா. அது மட்டும் தான் எங்களோட ரிக்வெஸ்ட். சரிங்களா?
ஜிஎஸ் 75 கொஸ்டின், அது எப்பயும் போல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பாலிட்டி கொடுங்க. ஏன்னா பாலிட்டியில் ப்ரிலிமினரியில் கொஸ்டின் அதிகம், மெயின்ஸ்லையும் கொஸ்டின் அதிகம். அப்போ முதல்ல நீங்கள் படித்து முடிக்க வேண்டியது பாலிட்டியை தரவாக முடிச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பாலிட்டி இதில் 15 கொஸ்டின் இருக்கு, அதில் 40 கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? குரூப் டி ஏல மெயின்ஸ்ல 40 கொஸ்டின் வரப்போகுது இந்தியன் பாலிட்டி. அப்போ நீங்க எது படிக்கணும்? கண்டிப்பாக பாலிட்டி ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சரிங்களா? அடுத்தது ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர். சரிங்களா? ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர், அடுத்தது சோசியோ எக்கனாமிக், சமூக பொருளாதார திட்டங்கள். சரிங்களா? இந்த ஆர்டர்ல படிங்க. இதுக்கப்புறம் science, geography. So first polity, second history and culture, third வந்து சோசியல் அண்ட் எக்கனாமிக். முதல்ல இது பாலிட்டி எப்பயும் போல முழுசா படிச்சாகணும். ஹிஸ்டரியில வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐஎன்எம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க, ஏன்னா மெயின்ஸ்க்கு இருக்கு. சரிங்களா? ஐஎன்எம் முழுசா இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஆஃப்டர் 18, அதாவது 1757 பிளாசி போருக்கு அப்புறம் அப் டு டுடே இது வரைக்கும் எல்லாத்தையும் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்து வச்சு படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க, ப்ரிலிமினரி ஓகேன்னு சொல்லிடலாம். இதை தாண்டி என்ன கேட்கணும்? சிந்து சமவெளி, குப்தாஸு, முகல்ஸு, சுல்தான்கள், இதுதான் வரப்போகுது. சரிங்களா? அது வந்து ரொம்ப கம்மியானது தான். அது நீங்க அதுல ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து நம்ம ஒட்டா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ப்ரிலிமினரி கிளியர் பண்ணிட்டா மெயின்ஸுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சிட்டோம். சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் நீங்க இப்படிதான் படிக்கணும். சோசியோ எக்கனாமிக் திட்டங்கள் கண்டிப்பா படிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் பாலிட்டி தான் நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாலிட்டி, அடுத்து வந்து சோசியோ எக்கனாமிக். சரிங்களா? கூடவே ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து மெயின்ஸ்ல கொடுத்துருக்க ஒவ்வொரு ஈச் டாபிக்குக்கும் நீங்க குறைஞ்சது ஒரு 100 கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருங்க. 100 கொஸ்டின் ஆன்சர் பண்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. சரிங்களா? 40 டாபிக் இருக்கு. 40 டாபிக்ல வந்து நீங்க வந்து மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங். சரிங்களா? சரி, இது வந்து குரூப் 2க்கான கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் தெளிவாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் 10 மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து யூனிட் 2ல வந்து தமிழ் ரிலேட்டடாக வந்து 10 மார்க்கு, 10 மார்க் போட்டு 30 மார்க்கு, ஃபர்ஸ்ட் 90 மார்க், அடுத்து 10 மார்க் 30 மார்க்கு, மொத்தம் 120 மார்க், 10 மார்க் பேஸ்டு கொஸ்டின் வந்துருது. சரிங்களா? அடுத்து வந்து 15 மார்க் பேஸ்டு கொஸ்டின் வந்து 12 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? ஸோ வந்து 10 இன் 10 15 15 இன்ட்டு 12 நம்ம பண்ணினோம், 10 இன்ட்டு 12 பண்ணிடணும். சரிங்களா? ஸோ 120, 180. சரிங்களா? இதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. 2 மார்க்கு, 3 மார்க்கு, 5 மார்க்லாம் கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் 10 மார்க்குக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் மெயின்ஸுக்கு அப்படின்ற டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்போ டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். போதுமான அளவு நாட்கள் இருக்கு. அடுத்து குரூப் டி நான் சொன்னபடி பாருங்க. ஹிஸ்ட்ரிக்கு வந்து 30 கொஸ்டின், தமிழ் கல்ச்சர் ஹிஸ்ட்ரிக்கு வந்து 30 கொஸ்டின் இருக்கு. சரிங்களா?
பாருங்க, Administration of state with reference to Tamil Nadu 45 question இருக்கு. இதான் சொன்ன சோசியோ எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ், அந்த இதெல்லாம் சோசியோ எக்கனாமிக் எல்லாமே இதுல வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்களேன், chief secretary, additional chief secretary, district revenue officer, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 73rd and 74 constitution எல்லாமே பாலிட்டி தான். ஓரளவுக்கு பாலிட்டியாக வந்துடுது. பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாலிட்டி தான். ஸோ பாலிட்டி நீங்கள் நல்லா படிக்கும்போது இதுவும் பேஸ் கவர் ஆயிடுது. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி 20 கொஸ்டின், இது வந்து மெயின்ஸ் எக்ஸாம் அப்போ நல்லா பார்த்துக்கலாம். ப்ரோம், எபிரோம், சரிங்களா, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Tamil Nadu economic and socialist வந்து 30 கொஸ்டின், ஜிஆர்எஃப்இ 25 கொஸ்டின். சரிங்களா? இது வந்து டிஸ்கிரிப்டிவ்ல வந்து பாலிட்டின்னு தனியாக கொடுக்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்ஸ்ல வந்துடுது. நம்ம குரூப் ஏல பார்ப்போம். 14 7 14 27 41 வந்திருக்கு. சரிங்களா? 41 ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங். சரிங்களா? டாபிக் இதில் பாருங்க, பாலிட்டி நான் பாலிட்டின்னு சொன்னேன், தனியாக வரல. பட் பாலிட்டி தான் அந்த 45 கொஸ்டின். சரிங்களா? இந்த 45 கொஸ்டின் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்ஸ் வந்து பாலிட்டி ரிலேட்டடாக 45 கொஸ்டின் தான். இந்த 45 தான் பாலிட்டி. சரிங்களா? நான் அதுதான் வந்து பாலிட்டின்னு தனியாக சொல்லிட்டேன். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்ஸாக வந்து 45 கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து ஃபுல்லாக பாலிட்டி தான் உங்களுக்கு கவர் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும். ப்ளஸ் வந்து social economic development of the people. சரிங்களா? இதுவும் வந்து கவர் ஆகும். ஸோ நீங்கள் மெயினாக பாலிட்டி, அடுத்து ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து ஜிஆர்பி சயின்ஸ். சரிங்களா? இதை பார்த்துக்கலாம். இப்படி படிச்சீங்கன்னா நீங்கள் மெயின்ஸ் ப்ளஸ் ப்ரிலிமினரி ஓரியன்டாக படிச்சீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். குரூப் 2 குரூப் 2 கிளியர் பண்ண முடியும். முக்கியமான புக்ஸ் என்னன்றது தனி ஒரு வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணனா அதை நீங்கள் கான்சென்ட் பண்ணி பார்ப்பீங்களா தெரியல. தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு போதுமான அளவு ஓய்வு எடுத்துட்டீங்க குரூப் 4 எழுதி. இதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட்னு போயிட்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேகன்சி கம்மியெல்லாம் பற்றி நீங்கள் கவலையப்படாதுங்க. வேகன்சி என்னைக்கு வேணால் எப்படி வேணால் மாறும். ஒன்றுன்றது 400 கூட மாறும். சரிங்களா? ஒரு வேக்கன்ட் இருக்கிற இடத்துல 400 வேக்கன்ட்லாம் வரும். எப்படி வேணால் மாறும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. சரிங்களா? போன வருஷம் 2000 வேகன்சி ஏற்றுறேன், இந்த வருஷம் 2000 வேகன்சி, ஒரு வருஷத்துல 30,000 வேக்கண்ட், 30,000 பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறன்றாங்க. ஒரு மாசத்துக்கு வந்து 4000 3000 பேர்லாம் வேக்கண்ட் ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க போன மேல அப்படிலாம் சொன்னாங்க. சரிங்களா? அப்படிலாம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு வந்து 300-400 பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தா கூட ஒரு 5000 வேகன்சி இருக்கு. சரிங்களா? வேகன்சி கண்டிப்பா இருக்கும், வரும். அதை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்ல. படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வேகன்சி பத்தி சொல்லிட்டேன், சிலபஸ் பத்தி சொல்லிட்டேன், புக்ஸ் மட்டும் தனி ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ நீங்க இன்றைய அப்ளை பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். All the friends, all the best friends.